Today I am going to sing Sri Ganesha song. Gananayagaya Ganadaivataya Ganadakshaya Dhimahi Gunashariraya Gunamanditaya Guneshanaya Dhimahi Gunaditaya Gunadishaya Gunapraveshtaya Dhimahi Ekatandaya Vakratundaya Gauri Tanayaya Dhimahi Gajeshanaya Balachandraya Sri Ganeshaya Dhimahi Ekatandaya Vakratundaya Gauri Tanayaya Dhimahi Gajeshanaya Balachandraya Sri Ganeshaya Dhimahi Gana Chaturaya Gana Pranaya Gana Taratmane Gano Sukhaya Gana Mataya Gano Sukhamanase Guru Pujitaya Guru Daivataya Guru Kulasthayine Guru Vikramaya Guru Daivataya Gurave Guna Gurave Geeta Saraya Geeta Tattvaya Geeta Mandaya Dhimahi Guda Gulfaya Guda Mandaya Guda Goptaya Dhimahi Gunatitaya Gunadishaya Gunapraveshtaya Dhimahi Ekatantaya Vakratundaya Gauri Tanayaya Dhimahi Gajeshanaya Balachandraya Sri Ganeshaya Dhimahi Ekatandaya Vakratundaya Gauri Tanayaya Dhimahi Gajeshanaya Balachandraya Sri Ganeshaya Dhimahi. Thank you.
ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறது, வாழ்வில் தான் போராடும் போர்க்களமே. ஒவ்வொரு விடியலுமே சொல்கிறது, இரவாமல் பகலொன்று வந்திடுமே. நம்பிக்கை என்பது வேணும் நம் வாழ்வில், லட்சியம் நிச்சயம் வெல்லும் ஒரு நாள். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. உள்ளம் என்றும் எப்போதும் உடைந்து போகக்கூடாது, என்ன இந்த வாழ்க்கை என்ற எண்ணம் தோன்றக்கூடாது. எந்த மனிதன் நெஞ்சுக்கு காயமில்லை சொல்லுங்கள், காலப்போக்கில் காயமெல்லாம் அழிந்து போகும் மாயங்கள். புலி தாங்கும் கற்கள் தானே மண் மீது நிலையாகும். உளிதாகும் உள்ளம்தானே மண் மீது நிலையான சுகம் காணும். யாருக்கில்லை போராட்டம், கண்ணிலிருந்த நீரோட்டம். ஒரு கனவு கண்டால் அது தினம் வென்றால் ஒரு நாள் நிஜமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மலையோ அது பனியோ நீ மோதிவிடு. வாழ்க்கை கவிதை வாசிப்போம், வானமளவை யோசிப்போம். முயற்சி என்று ஒன்று மட்டும் மூச்சு போல சுவாசிப்போம். லட்சம் கனவு கண்ணோடு, லட்சியங்கள் நெஞ்சோடு, உண்ணவில்லை யாரும் இல்லை, உறுதியோடு போராடு. மனிதாவன் மனதை கீறி விதை போடு மரமாகும். அவமானம் படுதோல்வி எல்லாமே உரமாகும். யாருக்கில்லை போராட்டம், தோல்வியின்றி வராரா? துக்கம் என்ன தோழா? ஒரு முடிவிருந்தால் அது தெளிவிருந்தால் அந்த வானம் வசமாகும். மனமே ஓ மனமே நீ மாறிவிடு, மழையோ அது பனியோ நீ மோதிவிடு. நன்றி, வணக்கம்.
என் பெயர் தர்ஷன். வகுப்பு 2 படிக்கிறேன். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தி நிலம்பிரை போலும் மேற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை அருள் புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. பாலும் தெளிதேமும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோலம் செய் தூமணிய நீ எனக்கு தங்க தமிழ் மூன்றும் தா. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு சாட்சாத் குரு பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக.
சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரண கீர்த்தன்
ஹரிவராசனம் விஸ்வமோகனம் ஹரிவதீஸ்வரம் ஆராத்ய பாவுகம் ஹரிவிமர்த்தனம் நித்ய நர்த்தனம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்வரம். சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. சரண கீர்த்தனம் பக்த மானசம் வரதலோலுபம் நர்த்தனாலசம் பூதநாயகம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்வரி. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. பிரணவ கல்ப பிரணவ சத்ய
பிராணநாயகம் பிரணவசரூபகம் பிரபாந்திதம் பிரணவ மந்திரம் கீர்த்தனப்பிரியம் ஹரிஹராத்மஜம் தேவமாஸ்ரயே. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா, சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. Thank you.
Palani மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் மயில் முருகையனே. முருகா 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 முருகா, அழகான பழனி மலையாண்டவா, அழகான பழனி மலையாண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. வள்ளிமயில் நாதனே வாவடி வேலனே, வரவேணும் மயில் முருகையனே. முருகா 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 முருகா.
ஜனகி சுதாருண காந்தாபாமித மித சமித
டேய், இப்படி போடா.
நீல நீரஜ சுந்தர பட்டிகீதனாக்கௌதரி சுஜினோமி ஜனகி சுதாருண. Thank you. அசதோமா ஜோதி கமய மித்யோமா அமிர்தம் கமய. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. Thank you. Nandini Nandita Medini Vishwari Mohini Nandadure Vidivaravindra Shirodini Vasi Ishuri Rasini Ishuride Bhagavati Shini Ganda Gurumbi Puri Kurumbini Puri Kude.
டேய்.
Jaya Jaya He Mahishasura Bhakti Rammi Today. Thank you. Good morning to all. My name is Lafia. My studying in LKG. Teaching Temperate Round P Little Charlie have very fat. I have been love with you. Teacher respect you. Yeah, yeah, yeah. Royappa, Royappa, Senti down the tree, Senti down the tree, Belly, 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 Teddy bear, teddy bear, turn around. Teddy bear, teddy bear, touch the ground. Teddy bear, teddy bear, polishing at you. Teddy bear, teddy bear, off to food. Thank you.
வணக்கம், என் பெயர் ஈதன் ரஃபி. நான் மூணாவது வகுப்பில் இ பிரிவு படிக்கிறேன். பாடட்டுமா? தந்தன்னாதீனம் தானன்னே தன தானன்னாதீனம் தானன்னே தந்தன்னாதீனம் தானன்னே தன தானன்னாதீனம் தானன்னே. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் தமிழ் பிறந்த தமிழ்நாடு. கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் தமிழ் பிறந்த தமிழ்நாடு. நல்ல பல்விதமாய் சாத்திரத்தில் மனம் வாரிக்கும் வீசும் தமிழ்நாடு. செந்தமிழ்நாடென்னும் போதிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
நன்றி, வணக்கம். Good morning, good evening to all. I am going to sing about the Karuppu Gandhi of our country, Kamarajar. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. தன் வீடு பார்க்காமல் வாழ்வு பார்க்காமல் இந்த நாடு முன்னேற நாளும் உழைத்தவனை நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. பள்ளி அறியாத பிள்ளை பல பேரின் முகத்தை பார்த்தானம்மா, அது ஊரு சுற்றாம சோறுதான் போட்டு படிக்க வைத்தானம்மா. மாடு பிடித்த கையில் ஏடு கொடுத்த மகராஜன் இவன் தானம்மா, தன் பெற்ற தாயை விட பிறந்த நாடுதான் பெரிது என்பானம்மா. வலிமை இருந்த போதும் மிக எளிமையோடு இருந்தார். பிள்ளை உள்ளம் கொண்ட எங்கள் கருப்பு காந்தி இவரே. நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா, இந்த நாடு பார்த்ததுண்டா. Thank you.
Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. வெண்ணையுண்ட வாயால் மண்ணையுண்டவா, பெண்ணை உண்ட காதல் நோய்க்கு மருந்தாகவா. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. என்ன செய்ய நானும் தோல் பாவைதான், உந்தன் கைகள் ஆட்டி வைக்கும் நூல் பாவைதான். முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. நீ இல்லாதென்றும் இங்கே இயங்காத பூமி, நீ அறியா தேதி இல்லை எங்கள் கிருஷ்ண சுவாமி. பின்தொடர்ந்து அசுரர் வந்தால் புன்னகைத்து பார்ப்பாய், கொஞ்சம் நேரம் வாழ விட்டு அவர் கணக்கை தீர்ப்பாய். உஞ்ஞானம் போற்றிடாத விஞ்ஞானமேது, அறியாதார் கதை போலே அஞ்ஞானமேது. அன்று அர்ஜுனனுக்கு நீ ஒரு தாயே பொன்னான கீதை, உன்மொழி கேட்க உருகுகிறானே இங்கே ஒரு கோதை. வாராது பூவாயோ வாசுதேவனே, வந்தால் வாழும் இங்கு என் ஜீவனே. ஜெய் முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா பிருந்தாவனம் தாவனந்தா. மச்சமாக நீரில் தோன்றி மரதன் தன்னை காத்தாய், கூர்மமாக மண்ணில் தோன்றி பூமி தன்னை மீட்டாய். வாமனன் போல் தோற்றம் கொண்டு வானளந்து நின்றாய், நரங்கலந்த சிம்மமாகி இரணியனை கொன்றாய். ராவணன் தன் தலையை கொய்ய ராமனாக வந்தாய், கண்ணனாக நீயே வந்து காதலும் தந்தாய். இங்கு உன்னவதாரம் ஒவ்வொன்றிலும் தான் உன் தாரமாலை. உன் திருவடி பட்டால் திருமணமாகும் ஏந்திட ஏங்குகிறேனே. மைவீடு சூடி நிற்கும் மன்னவனே, மங்கைக்கு என்றும் நீயே மணவாளனே. முகுந்தா முகுந்தா கிருஷ்ணா முகுந்தா முகுந்தா, வரந்தா வரந்தா
Brindavanam Davananda Mukunda Mukunda Krishna Mukunda Mukunda Varanda Varanda Brindavanam Davananda. நன்றி.
சுஜாதரते महितोपनिषत्कलितार्थनिते हृदये कलये विमल शरणं भव शङ्कर देशिक मे शरणं. करुणावरुणालय पालय मां भवसागर दुःखविदूनगुरुदं भवता जनता सुहिता भविता निजबोध विसारण चारुमते.
குரு சோகம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரः குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. சரஸ்வதி நமசுப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமே சிகீர்பவத மேஷமா. Thank you.
Samprita. I'm going to song about Perumal. Shuklam Baradaram Vishnu Sasivaradam Sabudgujam Prasanna Varadam Tyahe Sarva Vishnu Vashantaye Yasya Svirada Vakratya Padishaktya Namacharam Vignam Nignam Disahajam Vishwakseram Tamachaye Vasam Vasishtanaptaram Sapte Padam Sahalmasham Adadaramajam Vande Subhanato Taponiti. Thank you.
மனசெல்லாம் மெல்ல மெல்ல மலையேறும் பேரை சொல்ல அகமே அகமே அருள் இறையுதமா. பூ பூக்கும் நந்தவனம் போலேந்தன் மனம் தினம் அருளா அருளா அம்மா உன்
இறைவன் வாழும் சீயோன் நகரமே, யாவே தங்கிய சீனாய் சிகரமே, அழைத்திட பேழையே அழகான சோழனே, விண்ணக வாசலே மாசில்லாத கண்ணிலே, ஆணவத்தை காட்சி நாளாலும் ஜெபமாலையே, மனசெல்லாம் மெல்ல மெல்ல மறியேறும் பேரை சொல்ல, அகமே அகமே அருள் நிறையுதம்மா. பூ பூக்கும் நந்தவனம் போலே எந்தன் மனம் தினம், அருளா அருளா உன் அருளா. Thank you.